நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருந்த அதே டைம்ல அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. நம்ம கணிச்சது 100% சரியா இருக்குங்க. கழக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலும் இருக்கும் திரு KA Sengottaiyan MLA அவர்கள் இன்று முதல் அப்பொறுப்புகளில் இருந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம இதை தான் இந்த வீடியோல பேசியிருந்தோம். இதுதான் நடக்க போகுது, எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கறதான் கேட்டிருந்தோம். நம்ம அந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாயிருக்கு அப்படிங்கிறது நாம இது சம்பந்தமான விஷயங்களை கணிக்கிறது சரியா இருக்கு அப்படின்னு நமக்கு தோணுது. இது போக என்ன ஒண்ணு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து பொறுப்புகள்ல இருந்து தான் செங்கோட்டையனை விடுவிச்சிருக்காங்க. அடிப்படை உறுப்பினர் அந்த பொறுப்புல வந்து அந்த விஷயம் அப்படிங்கிறது செங்கோட்டையன் கையில தான் இருக்கு. 10 நாள் செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டைம் கொடுத்திருக்காங்க. இப்போதைக்கு ஒழுங்கு நடவடிக்கையா பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கோம். இது சம்பந்தமா ஏன் இப்படி பேசுனீங்க, என்ன ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு நீங்க கட்சிக்கு அதிமுகவுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் டைம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. உள்ள என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி சில மணி நேரங்களுக்கு முன்னாடியே இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ உள்ள போய் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். செங்கோட்டையன் நேற்று பிரஸ் மீட் கொடுத்ததுல இருந்து மீடியாவுக்குலாம் தீனி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதிமுகவுல வந்து மிகப்பெரிய பிளவு, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிரடியான நெருக்கடி. இன்னும் 10 நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு. அந்த 10 நாளைக்கு அப்புறம் அதிமுகவுல என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது சம்பந்தமா நம்ம ஆய்வு பண்ணி பாக்குறப்போ இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் அந்த முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட பேசுறப்பவும் என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த செங்கோட்டையன் ஏற்படுத்தக்கூடிய இந்த சலசலப்பை பத்தி எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து கொஞ்சம் கூட கண்டுக்கல. எப்படி ஓபிஎஸ் இதுக்கு முன்னாடி ஒரு காமெடி தனங்கள் ஜோக்கர் தனங்கள் பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரிதான் இப்ப செங்கோட்டையன் பண்றார் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற விஷயம் இருக்குல்ல. சோ அத மாதிரிதான் எடப்பாடி தரப்பு வந்து இந்த செங்கோட்டையன் செய்யக்கூடிய இந்த சலசலப்புகளை பாக்குறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, நேற்று அந்த பிரஸ் மீட்ல ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா அவரு என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிறது அவருக்கே தெரியல. நேற்று வந்து கோபிச்செட்டிப்பாளையம் அவருடைய சொந்த தொகுதியில ஒரு ரோட் ஷோ அப்படிங்கிறது சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, எங்கேயா இருந்தாலும் ஒரு நபர் வந்து அமைச்சரா இருந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு மொக்கையான அமைச்சரா இருந்தாலும் சரி, கட்சியில முக்கியத்துவமே இல்லை அப்படின்னாலும் சரி, அந்த ஏரியாவுல அவருக்கு ஆதரவா 10 பேர் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. சோ அப்படி இருந்த 10 பேரை வச்சு ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத செங்கோட்டையன் கொடுக்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, 1972ல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் 77ல ஆட்சியை பிடிச்சாங்க. அப்புறம் 89ல திரும்ப 88, 87 வந்து அதிமுக அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுது, அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா வந்து கட்சியை வழி நடத்துனாங்க அப்படின்னு போன வந்த கதையெல்லாம், அதாவது இவரு அரசியல்ல உள்ள வந்ததுல இருந்து இப்ப இருக்கிற நிலை வரைக்கும் அப்படியே சொல்லிட்டு கடைசியா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவர்களோட பேரை கூட சொல்லல. முன்னாள் முதலமைச்சர், தற்போதைய எதிர்கட்சி தலைவர், நம்ம கட்சியில இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒன்று சேர்த்து செயல்படணும். ஒன்று அவர் சொல்ல வர விஷயங்கள் அந்த ஒட்டுமொத்த பிரஸ் மீட்லயும் அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவுல இந்த பிரிஞ்சு போன சில்லற இந்த கட்சிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தினது, துரோகம் பண்ணது, எதிரியா இருந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு யார் யார் என்ன செஞ்சாங்களோ எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி மறந்துட்டு எல்லாரும் கூடி வாங்க நம்ம கூட்டு குடும்பமா 2026 தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் இந்த ஒட்டுமொத்த பிரஸ் மீட்லயும் வச்ச கோரிக்கை. இத செங்கோட்டையன் இந்த நேரத்துல வந்து சொல்ற அளவுக்கு என்ன காரணம்? யாரு பின்னாடி இருந்து செங்கோட்டையனை இயக்குறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்ட நபர்கள் வந்து செங்கோட்டையன் மூலமாக நாம இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு கொடுக்குறாங்களா? இல்ல அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதிமுகவுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி பார்ப்போம், ஏதாவது பிரச்சனை வருதா அப்படின்னு பார்ப்போம், எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிச்சு இறங்குறாரு அப்படின்னா அந்த டைம்ல நம்ம உள்ள பூந்து ஒரு கேம் பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு எதிர்கட்சிகள் ஏதாவது சதி செய்றாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஆனா செங்கோட்டையனை வச்சு இந்த கேம்ல ஏதாவது ஒரு சேஞ்சை கொண்டு வருவோம். இப்போ வந்து ஒரு டீமோட ஒரு கேம் வந்து நல்ல ஒரு ஃப்ளோ போயிட்டு இருக்கு. நீங்க எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா கிரிக்கெட்லயே ஒரு டீம் வந்து நல்ல ஃப்ளோல போயிட்டு இருக்காங்க, பேட்டிங் சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் கேப் அப்படிங்கிறத ஃபீல்டிங் டீம் எடுப்பாங்க. அடிபட்டுருச்சு, பந்துல அந்த பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சின்ன கேப் அப்படிங்கிறத எடுப்பாங்க. அந்த கேப் வந்து அந்த மொமெண்டம் இருக்குல்ல, அதை கொஞ்சமா மாத்தும், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது நடக்கும். திடீர்னு அந்த பேட்ஸ்மேன் சூப்பரா விளையாண்டுட்டு இருந்த பேட்ஸ்மேன் வந்து அந்த 2 நிமிஷம் கேப்புக்கு அப்புறம் வந்து அவுட்டு கூட ஆவாங்க. சோ அதே மாதிரி அதிமுக அதோடைய ஃப்ளோல வந்து 2026 தேர்தலுக்கான அந்த ஃப்ளோல வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில அவங்களுடைய எழுச்சி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்க நேரத்துல ஏதாவது ஒரு பிரேக்கை நம்ம கொண்டு வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை, ஏதாவது ஒரு பின்னடைவை அதிமுகவுக்கு கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த செங்கோட்டையனை வச்சு இங்க ஒரு கேம் அப்படிங்கிறது பிளே பண்ணப்படுது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. அதே சமயத்துல இந்த மீடியாக்கள் தான் இந்த செங்கோட்டையனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர அதிமுக தரப்புலயோ இல்ல எடப்பாடி பழனிசாமி தரப்புலயோ இங்க செங்கோட்டையன் பேசக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிறதே கிடையாது. அவர் ஏதோ அவருடைய தனிப்பட்ட கருத்தை தனிப்பட்ட முறையில பேசிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. இந்த விஷயத்த ரொம்ப சாதுரியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத நமக்கு தெரிய வந்திருக்க செய்தி. ஏன் அப்படின்னா இத மாதிரி ஒரு கடினமான சூழலை வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையை நோக்கி போயிட்டு இருக்கப்போ சைட்ல இருந்து பிரச்சனை வர்றது இருக்குல்ல, சோ அத மாதிரி பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி வந்து ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாதுங்க. ஒரு தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சரா இருக்கும் போதும் சரி, இல்ல எதிர்கட்சி தலைவரானதுக்கு அப்புறமும் சரி, கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைய சந்திக்க முடியும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களால தான் முடியும். ஏன்னா 2017 பிப்ரவரி 20ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து எவ்வளவு பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்த பிரச்சனை, அவர் வந்து சட்டசபையில வந்து தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. ஒரு பக்கம் ஓபிஎஸ் பிச்சுக்கிட்டு போயிட்டாரு, நான் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்க மாட்டேன்னு போயிட்டாரு. இங்க சட்டசபையில வந்து பெரும்பான்மையை நிரூபிச்சே ஆகணும்னு இருக்கு. இன்னொரு பக்கம் கட்சியே இந்த ஆட்சியே நடக்காது, தே கலைஞரும் தா கலைஞரும் தே கலைஞ்ச உடனே 2017 கலைஞ்ச உடனே திமுக உடனடியா ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஜாலியா இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமியால் ஆட்சியை நடத்த முடியாது, நாம தான் அடுத்த சிஎம் அப்படின்னு இருந்தாரு. கலைஞர் வேற என்னென்ன ஐடியா எல்லாம் போட்டிருப்பாருன்னு தெரியும் உங்களுக்கு. கலைஞர் கருணாநிதி உயிரோட இருந்தப்போ அந்த ஆட்சியை நொறுக்கிறதுக்கு முடியாம இருந்தா கூட ஐடியா அப்படிங்கறத மகனுக்கு கொடுத்திருப்பார்ல. சோ அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி சிஎம் அந்த சீட்ல உட்கார்ந்த உடனே பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கறத சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் டிடிவி வந்து நான் தனி கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவரு கூட ஒரு 18 எம்எல்ஏக்கள் போயிட்டு அதனால அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிறது சட்டசபையில அதிமுகவுக்கு குறையுது, எடப்பாடி பழனிசாமிக்கு குறையுது. 113 சீட்டு தான் இருக்கு. இங்க வந்து மெஜாரிட்டி வேணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல 117 சீட்டு வேணும். ஆனா 113 சீட்டா குறையுது. அதை ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 22 தொகுதியில இடைத்தேர்தல் அப்படிங்கிறது 2019 எடப்பாடி பழனிசாமிக்கு நடக்குது. அங்க அந்த தேர்தலில் தேவையான சீட்டுகளை 9 சீட்டு ஜெயிச்சாங்க. அதை ஜெயிக்காம இருந்தாங்க அப்படின்னா 2019லயே எடப்பாடி பழனிசாமியோட அந்த முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது காலியாயிருக்கும். அப்போ ஒரு தேர்தல் ஒரு பெரிய நெருக்கடி. இதெல்லாம் நான் சொல்றது அரசியல் ரீதியா கட்சி ரீதியா எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட பிரச்சனைகள். இது போக மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், இங்க புயல் வருதா, இங்க பிரச்சனை வருதா, வறட்சி வருதா, கொரோனா வருதா அப்படிங்கிறத முதலமைச்சரா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்க்கணும். இது போக கட்சி சம்பந்தமா இவ்வளவு பிரச்சனைகள். அதுக்கப்புறம் 2021 தேர்தல் வருது. சோ தேர்தலை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இரட்டை தலைமை, ஒற்றை தலைமை, பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளரா கட்சிக்கு மாறுறது எப்படி, இரட்டை இலை சின்னம் என்ன ஆகும், அதுக்கு நாலு பேர் வந்து ஓபிஎஸ் வில்லன்னு சொன்னே அவரு எனக்கு தான் இரட்டை இலை சின்னம்னு அவரு கேஸ் போட, சும்மா இருந்தவன் போனா வந்தெல்லாம் இரட்டை இலை எடப்பாடிக்கு இருக்கக்கூடாதுன்னு கேஸ் போட அப்படின்னு அது ஒரு பக்கம் சட்ட ரீதியான அழுத்தம் அப்படிங்கிறதும் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 2023 கடைசியில வந்து பாஜக வந்து தன்னுடைய கூட்டணியில இருந்து கழட்டி விட்டதுக்கு அப்புறம் முடிஞ்சுப்பா, இனிமே எடப்பாடி பழனிசாமியை யார் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது, பிஜேபியவே பகைச்சுக்கிட்டாரு, வெளில அனுப்பிச்சிட்டாரு. சோ அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ரெட்டை இலை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்காது, பிஜேபி கேமை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா 24 தேர்தலையும் தன்னுடைய சாதுரியத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி கட்சி அப்படியே ஒரு கட்டுக்கோப்பா வச்சு, இவ்வளவு பிரச்சனைங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை, ஆனா கட்சியை வந்து கட்டுக்கோப்பா கொண்டு வரணும், தொண்டர்கள் வந்து மனம் சோர்ந்து போயிடக்கூடாது. என்னடா கட்சி தலைமையில இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, யாரு நம்மளுடைய தலைவர், யாரு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தொண்டர்கள் ஒரு முறை சோர்ந்துட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்கள ஒண்ணு சேர்த்து அந்த நம்பிக்கையை உருவாக்குறது அப்படிங்கிறது கஷ்டம். அந்த நம்பிக்கையவும் கேரி பண்ணிட்டே வரணும். கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்ற சில்ற பண்ற வேலையவும் நம்ம பாத்துக்கணும். இது போக சட்ட ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகளையும் பார்க்கணும். இன்னொரு பக்கம் ஒரு முதலமைச்சரா செயல்படணும், இப்போ எதிர்கட்சி தலைவரா செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனைகளின் உருவமா இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா அது ஒன்றும் நம்ம இல்லாத பொல்லாத சொல்றோம் அப்படின்னு கிடையாது. அந்த அரசியலை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும். சோ அதுக்கப்புறம் இப்போ திமுக தான் நம்மளுடைய பொது எதிரி, நம்ம திமுக வீழ்த்தினா மட்டும்தான் மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற அடிப்படையில பிஜேபி கூட ஒரு கூட்டணி அப்படிங்கிறத வச்சு தேர்தல் தொடங்கிறதுக்கு 7-8 மாசம் முன்னாடியே வந்து எழுச்சி பயணம் அப்படிங்கிறத தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 120 தொகுதிக்கு மேல அந்த எழுச்சி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்க டைம்ல எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், கட்சியில எந்த பிரச்சனையும் கிடையாது, இரட்டையிலையும் அவரு தான் பிரச்சனை கிடையாது, ஓபிஎஸ் கட்சியில சேர்க்க மாட்டோம், தினகரனை கட்சியில சேர்க்க மாட்டோம், சசிகலாவை கட்சியில சேர்க்க மாட்டோம், எங்களுடைய ஒரே நோக்கம் இங்க திமுகவை தோக்கடிக்கணும், மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த நூலை பிடிச்சி இங்க அதிமுக எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம போயிட்டு இருக்கு. அதே டைம்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் இங்க மற்ற கட்சிகள், மற்ற கட்சியை சேர்ந்தவங்க எதிர்பார்த்ததை விட இந்த பயணத்துல பெரிய அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது மக்கள் மத்தியிலேருந்து கிடைச்சிட்டு இருக்க இந்த நேரத்துல ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட கூடாதா அப்படிங்கிற ஒரு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல. ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி அவர்களால் துரத்தி அடிக்கப்பட்டவங்க, நீங்க இருந்தீங்கன்னா இந்த அதிமுகவுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு துரத்தி அடிக்கப்பட்டவங்க இந்த செங்கோட்டையனை தன்னுடைய கையில எடுத்திருக்கலாம். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியோட அந்த எழுச்சியை பார்த்து அவருக்கு மக்கள் மத்தியில கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்பை பார்த்து எதிர்கட்சிகள், பிடிக்காத கட்சிகள், சொல்ல போனா திமுக தான், வேற யாரு, திமுக செங்கோட்டையனை தன்னை ஒரு காய் அவங்க நினைச்சு ஒரு காய் நகர்த்தி பார்ப்போம் அப்படின்னு இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இதுல நம்ம எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து ஒரே ஒரு விஷயம் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையனை அவர் பேசக்கூடிய விஷயங்களை, அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து லெப்ட் ஹேண்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து டீல் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா செங்கோட்டையனை எப்படி டீல் பண்ண போறாங்க? ஒரு தனி நபரா அவரை வந்து கட்சிக்குள்ள பயணிக்க விட போறாங்களா? அவருக்கு 26 தேர்தலில் என்ன முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க? இல்ல கட்சியிலேருந்தே ஓபிஎஸ் சுத்தமா தூக்குன மாதிரி தூக்க போறாங்களா? என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி. செங்கோட்டையன் பேசுனதுக்கு, செங்கோட்டையன் வந்து 10 நாள் வந்து அதிமுகவுக்கு டெட்லைன் கொடுத்திருக்காரு, எடப்பாடி பழனிசாமிக்கு டெட்லைன் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது இங்க முக்கியமான டாபிக்கே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இதுல அசைவு கொடுக்கிற மாதிரி எங்கேயுமே எந்த ஒரு சின்ன செய்தியை கூட நம்மளால பார்க்க முடியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, கட்சியில பயணிக்க வைக்க போறாரா, என்ன ஏது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 தேர்தலுக்கு அந்த களம், இங்க போட்டி போடக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பிரச்சனைகளை நம்ம இதை மாதிரி அதிமுகவுல மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கட்சிக்கும் மற்ற கட்சிகளிடமிருந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி, பிடிக்காத கட்சிகிட்டே இருந்து அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரதான் போகுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.